Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் sumathi sriயின் அன்பு வணக்கம். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பெண்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் திருமண நாள் கொண்டாடுகிற, பிறந்த நாள் கொண்டாடுகிற தரிசனம் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துகளும் பிரார்த்தனைகளும். இன்றைக்கு மார்ச் எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி மாதம் இருபத்தி நான்காம் தேதி சனிக்கிழமை. இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம். இன்றைய திதி மதியம் பனிரெண்டு முப்பத்தி நான்கு மணி வரை நவமி திதி, அதன் பிறகு தசமி திதி. இன்றைக்கு அனுஷம் நட்சத்திரத்திற்கு சந்திராஷ்டமம் வருகிறது. நான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு பாட்டு சொல்லிட்டு இருக்கேன். அம்பாளுக்கு ஒரு பாட்டு, முருகனுக்கு ஒரு பாட்டு, விநாயகருக்கு ஒரு பாட்டு. அப்படி இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம் இல்லையா, சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். அதனால வள்ளலார் சிவபெருமான் பத்தி பாடின ஒரு பாட்டு நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை சொல்லி நீங்க இன்றைய தினம் சிவபெருமானை வழிபாடு செய்யுங்கள். இப்ப ராசி பலன் பார்க்கலாம். முதல்ல மேஷராசி நேர்களுக்கு. மேஷராசி நேர்களுக்கு இன்றைய தினம் எல்லோரினுடைய பாராட்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. எல்லாரும் எல்லா நேரத்திலையும் எல்லாரையும் பாராட்டிட மாட்டாங்க. நம்ம எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருப்போம், அது அவங்களுக்கு தெரியும். ஆனா அவ்வளவு சீக்கிரம் பாராட்ட மாட்டாங்க. நம்ம குடும்ப உறுப்பினர்களே கூட நம்ம நூத்துக்கு நூறு மார்க் வாங்கிட்டு போனா கூட அப்பா இன்னும் நிறைய மார்க் வாங்கியிருக்கலாம்ல அப்படிதான் கேட்பாங்க. சில வீடுகள்ல அப்படித்தானே இருக்கும். என்ன பண்ணாலும் பாராட்ட மாட்டாங்க. ஆனா இன்றைய தினம் மேஷராசி நேர்களுக்கு பல வகையிலும் பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. அடுத்ததாக ரிஷபராசி நேர்களுக்கு. ரிஷபராசி நேர்கள் இன்றைய தினம் புதிதா ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் ஏற்கனவே உங்களுக்கு இருந்ததுன்னா அது கைகூடி வரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. நான் லோன் கேட்டிருந்தேன், கிடைச்சா பிசினஸ் தொடங்கலான் இருந்தேன், கிடைச்சிருச்சு. இந்த மாதிரி நீங்கள் தொழில் தொடங்குவதற்கான அந்த வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய ஒரு நாளாக, தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அடுத்த நிலைக்கு, அடுத்த முன்னேற்றத்தை நோக்கி போவதற்கான வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக மிதுனராசி நேர்களுக்கு. மிதுன ராசி நேர்களுக்கு இன்னைக்கு உங்க ராசியில தான் சந்திரன் இருக்கிறார், உங்க ராசியில தான் செவ்வாயும் இருக்கிறார். சந்திரன் குளிர்ச்சி, செவ்வாய் நெருப்பு.
சந்திரன் நிதானம், செவ்வாய் வேகம், இது ரெண்டும் சேர்ந்து இப்போ உங்க ராசியில இருக்கு. அதனால இன்றைய தினம் நீங்க எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்க வேணாம். யாருக்கும் வாக்கு கொடுக்க வேணாம். நான் செஞ்சிருவேன், நான் பண்ணிருவேன், முடிச்சிருவேன் அப்படின்னு யாருக்கும் இன்றைய தினம் நீங்க வாக்கு கொடுக்க வேணாம். இன்னைக்கு மிதுன ராசி நேயர்கள் முடிஞ்சதுன்னா தியானம் பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய அந்த வேலைகளில் கவனத்தை செலுத்துங்கள். அதன் பிறகு இந்த செவ்வாய் சந்திரன் இணைவு இருக்கும்போது ஒண்ணு குளிர்ச்சி, ஒண்ணு நெருப்பு, இது ரெண்டும் சேர்ந்தா எப்படி சரியா இருக்கும்? அதனால மனதை ஒருமுகப்படுத்தக்கூடிய விஷயங்களில் நீங்கள் இன்றைய தினம் கவனத்தை செலுத்துவது நல்லது. அடுத்ததாக கடகராசி நேயர்களுக்கு. கடகராசி நேயர்கள், நான் ரொம்ப நாளா வீடு விற்கணும்னு முயற்சி பண்றேன், அது நடக்கல. ரொம்ப நாளா ஒரு இடம் விற்கணும்னு நினைக்கிறேன், அது நடக்க மாட்டேங்குது, இழுத்துக்கிட்டே இருக்கு, எப்ப முடியும்னு தெரியல. இந்த மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் இருந்ததுன்னா, அப்படி வீடு, நிலம், சில பேர் வாகனம் கூட விற்கணுன்ற முயற்சியில இருப்பாங்க. இந்த மாதிரி நீங்க விற்கணும்னு எதையாவது முயற்சி பண்ணீங்கன்னா அது நடக்கக்கூடிய ஒரு நாளாக. ஒருத்தர் வந்து வீடு வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டாரு, ஒருத்தர் நிலம் வாங்கிக்கிறேன்னு அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி வீடு விற்கணும், நிலம் விற்கணும், வாகனம் விற்கணும், இந்த முயற்சிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அடுத்ததாக சிம்மராசி நேயர்களுக்கு. சிம்மராசி நேயர்கள், நீங்க வேலை பார்க்குற இடத்துல, பணி இடத்துல ரொம்ப அமைதியா இருக்கணும். ஆஹ் இருக்கிற இடம் தெரியாம இருக்கணும் அப்படிம்பாங்களே ஒரு திரைப்படத்துல, அந்த மாதிரி அந்த மாதிரி இல்ல, நம்ம அமைதியா இருக்கணும். நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பேராசிரியர், கல்லூரி பேராசிரியர், எல்லாருக்குமே தெரிஞ்சவர், தமிழ்நாட்டுல அவர் பேரை சொன்னா எல்லாருக்கும் தெரிந்த ஒரு பேச்சாளர், பேராசிரியர். இப்ப அவர் உயிரோட இல்லை, எங்க ஊர் திருச்சிக்காரு. அவரு ஒரு பல்கலைக்கழகத்துல பேராசிரியரா இருந்தாரு. ஒரு போராட்டம் ஒண்ணு நடந்தது. அவர் வகுப்பு எடுத்துட்டு இருந்தாராம். ஒரு கிரகம் எப்படி வேலை செய்யுதுன்றத பாருங்க. இப்ப தரிசனம்ல வந்து நம்ம ராசி பலன் சொல்றோம். இன்னைக்கு நீங்க கோவப்படாதீங்க, இன்னைக்கு வந்து புதுசா அறிமுகம் ஆகுறவங்கள நம்பாதீங்க, இன்னைக்கு நண்பர்கள்ட்ட கவனமா இருங்கலாம் எதுக்கு சொல்றோம்னா நாம கவனமா இருக்கணும்ன்றதுக்காக தான். அந்த போராட்டம் நடந்தப்ப எல்லாரும் சேர்ந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க பல்கலைக்கழகத்துல. இவர் வகுப்பு எடுத்துட்டு இருந்தாராம். ஒருத்தர் வந்து, இவர் பேச்சாளர், பேராசிரியர் மட்டுமல்ல, அவர் நல்ல பேச்சாளர். ஒருத்தர் வந்து கிளாஸ்லாம் அப்புறம் எடுத்துக்கலாம், நீங்க வாங்க, வந்து கொஞ்ச நேரம் பேசுங்க, எல்லாரும் காலையில இருந்து கோஷம் போட்டு போட்டு சோர்ந்து போயிட்டாங்க, நீங்க வந்து பேசுங்க, எங்களை உற்சாகப்படுத்தி பேசுங்கன்னு கூப்பிட்டுருக்கிறார். நல்லா கவனிங்க, பல்கலைக்கழகத்துல வகுப்பு எடுத்துக்கிட்டு இருந்த பேராசிரியரை அவர் போராட்டத்துல கலந்துக்கல, போராட்டத்துல கலந்துக்கிறவங்கள உற்சாகப்படுத்தி பேசுங்கன்னு தான் கூப்பிட்டுருக்குறாங்க. இவர் வந்து ஒரு பத்து நிமிஷம் பேசினாரு. அது அவருக்கு பிரச்சனையாகி வேலையை விட்டு அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அவர் பேச்சாளரா மட்டும்தான் இருந்தார். வேலையை விட்டு அனுப்பிட்டாங்கன்னா வேற எங்கேயுமே வேலையில சேர முடியாதபடியான ஒரு சூழல்ல அவரை வெளியில அனுப்புனாங்க. இதெல்லாம் எப்படி நடந்தது?
கிரகம் அந்த வேலையை செய்யுது. அதனாலதான் ஒவ்வொரு நாளும் ராசி பலன்ல இதுல கவனமா இருங்க. மனைவி மேல கோபம் வந்தா இன்னைக்கு காட்டாதீங்க, கணவர் மேல கோபம் வந்தா இன்னைக்கு காட்டாதீங்கன்னு நாங்க சொல்றதுக்கு காரணம். சிம்மராசி நேர்கள் பணியிடத்துல அமைதியா இருங்க. கோபம் வரும், நம்மள ஒருத்தர் திட்டும் போது நம்ம நல்லா வேலை செஞ்சு பாராட்டலாம் கோபம்லாம் வரதான் செய்யும். ஆனா அதை காட்டுவதற்கான நாள் இன்றைக்கு இல்லை அப்படின்றத மனசுல வச்சுக்கோங்க. பணியிடத்துல அமைதியாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டிய நாள் இன்றைக்கு. அடுத்ததாக கன்னிராசி நேர்களுக்கு. கன்னிராசி நேர்கள் யாரெல்லாம் கணவன் மனைவி சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறீங்களோ, சில பேர் நண்பர்கள் கூட சண்டை போட்டு பேசாம இருப்பாங்க, சில பேர் அம்மா அப்பா கிட்ட சண்டை போட்டு தனி குடித்தனம் வந்திருப்பாங்க. இப்படி பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. ஒரே நாள்ல அப்படி ஒண்ணு சேர்ந்து இயக்குனர் விக்ரமன் படத்துல வர மாதிரி எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகன் பாடலன்னா கூட அந்த சண்டை கொஞ்சம் முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக, சரிப்பா நீ ஒண்ணு சொன்ன நான் ஒண்ணு சொல்லிட்டேன், உன் மேலேயும் தப்பு இருக்கு என் மேலேயும் தப்பு இருக்கு, விடு அடுத்ததை பார்க்கலாம் அப்படின்னு அந்த சண்டை முடிவுக்கு வரக்கூடிய ஒரு நாளாக, பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக துலாம் ராசி நேயர்களுக்கு. துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைக்கு உங்களுக்கு கவலைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. கவலை யாருக்கு தான் இல்லை? காலையில கண்ணு முழிச்சா நைட்டு தூங்குற வரைக்கும் கவலை மட்டும்தான் இருக்கு. யாராவது ஒருத்தரை கவலை இல்லாம இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்டா யாராவது சொல்லுவாங்களா? பணம் இருக்கிறவங்களுக்கும் கவலை இருக்கு, பணம் இல்லாதவங்களுக்கும் கவலை இருக்கு, கல்யாணம் ஆகாதவங்களுக்கும் கவலை இருக்கு, கல்யாணம் ஆனவங்களுக்கும் கவலை இருக்கு. கவலை எல்லாருக்கும் இருக்கும். ஆனா அதுல இருந்து நாம எப்படி மீண்டு வரோம், எவ்வளவு சீக்கிரம் மீண்டு வரோம் அப்படின்றதுலதான் நம்மளுடைய வெற்றி இருக்கு இல்லையா? உங்களுடைய கவலைகள் ஏதா வேணா இருக்கலாம். ரொம்ப நாளா மனசுல ஒரு கவலை, இது நடக்கலையே, இப்படி ஆயிடுச்சே, இந்த மாதிரி உங்க மனசுல ஏதாவது கவலைகள் இருந்ததுன்னா அது தீரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் அமைகிறது. அடுத்ததாக விருச்சிக ராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமைகிறது. திறமை மட்டும் இருந்தா போதுமானா நிச்சயமா அதை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு வேணும். அப்பதான் நம்ம பிரபலமாக முடியும், நம்ம திறமை நிறைய பேருக்கு தெரியும். அந்த வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. நான் எப்படி பேச்சாளர் ஆனேன்னு தெரியுமா? எங்க வீட்டுல பெண்கள் யாருமே சத்தம் போட்டு பேச மாட்டாங்க. பாட்டி, அம்மா, சித்தி, பெரியம்மா எல்லாருமே குரல்னா இவ்வளவுதான் இருக்கணும், பெண் அப்படின்னா இவ்வளவுதான் பேசணும், அதுக்கு மேல குரலை உயர்த்தக்கூடாது. அதுவும் ஆண்கள் இருந்தாங்கன்னா வார்த்தையே வராது, சைகையில தான் பேசுவாங்க. என்னுடைய எட்டு வயசுல ஒரு நாள் ஸ்கூல்ல இருந்து கிளம்புறப்போ ஆட்டோ வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு. அப்போ என்னுடைய தலைமை ஆசிரியர், நீ ஆட்டோ வர வரைக்கும் என்னோட ரூம்ல உட்காந்து படி அப்படின்னு சொல்றாங்க. ஆட்டோ வந்தாச்சு. ஆட்டோக்கார் வந்து கூப்பிடுறாரு, என்ன படிச்சேன்னு கேக்குறாங்க. அவங்க அதை கேட்கலன்னா இன்னைக்கு நான் பேச்சாளர் கிடையாது. இப்படிதான் வாய்ப்புகள் வரும். எப்படி வாய்ப்புகள் வரும் அப்படின்றதுக்கு உதாரணம் இது. என்ன படிச்ச அப்படின்னு என்னுடைய தலைமை ஆசிரியை அருட் சகோதரி எத்திலின் கேட்கிற. நான் பேக் தோல்ல மாட்டிருந்தல அதை கீழே வச்சுட்டு, அப்ப நான் நான்காம் வகுப்பு மாணவி, நான்காம் வகுப்பு தமிழ் புத்தகத்துல வ உ சிதம்பரனார் பத்தின ஒரு கட்டுரை இருந்தது. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன் பாரதி வரியோட அந்த கட்டுரை தொடங்கும். என்ன படிச்ச அப்படின்னு கேட்டாங்களா, பேக்கை வச்சுட்டு அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லை இப்படிதான் ஆரம்பிச்சு அந்த கட்டுரையை சொன்னேன். உடனே அவங்க அடுத்த நாள் அதை அசம்பிளியில பேச வச்சாங்க. மாணவிகள் முன்னாடி சொன்னாங்க, நேத்து சுமதி கிட்ட என்ன படிச்சேன்னு கேட்டேன், அந்த கட்டுரையை திக்காம திணறாம அப்படியே என்கிட்ட சொன்னா அதை நீங்க கேட்கணும் அப்படின்னு அசம்பிளியில அவங்க பேச வச்சதுதான் இன்றைக்கு நான் ஒரு பேச்சாளராக, சொற்பொழிவாளராக, பேச்சையே முழு நேர தொழிலாக எடுத்துட்டு நான் இன்னைக்கு உலகம் முழுக்க போறேன்னா அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா ஒரு தலைமை ஆசிரியர் மூலமாக வந்தது. இப்படி திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் ஏதாவது பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்ததுன்னா அது ஒரு சாதகமான முடிவை தரக்கூடிய நாளாக அமைகிறது. அதே மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் ரொம்ப நாளா இழுபறியா இருக்கு, ஒரு முடிவே தெரியல அப்படின்னா அப்படி இழுபறியாக இருந்த விஷயங்கள், உங்க மனசை கவலைப்படுத்திக்கிட்டு இருந்த அந்த விஷயங்கள் ஒரு நல்ல முடிவை தரக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி முடிஞ்சா நல்லா இருக்கும், நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ உங்களுடைய எதிர்பார்ப்பின் படியாகவே இழுபறியாக இருந்த விஷயங்கள் நல்லபடியாக முடியக்கூடிய நாளாக இன்றைய நாள் தனுசு ராசி நேயர்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக மகர ராசி நேயர்களுக்கு. மகர ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய சேமிப்பு பணம், உங்களுடைய வருமானம் இதெல்லாம் நிலமாகவோ அல்லது தங்கமாகவோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையிலோ மாத்தி வச்சுக்கலாம், முதலீடு பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அது சாதகமாக கூடிய நாளாக இன்றைய நாள் அமைகிறது. கையில கொஞ்சம் பணம் இருக்கு, நகை வாங்கி வைக்கலாம்னு நினைக்கிறேன், அல்லது ஒரு இடம் மனைவி பேர்ல வாங்கி கொடுக்கலாம்னு இருக்கேன், இந்த மாதிரி நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா உங்களுடைய கையிருப்பு வருமானம் தங்கமாகவோ நிலமாகவோ நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. அடுத்ததாக கும்பராசி நேயர்களுக்கு.
கும்பராசி நேயர்கள், ஒவ்வொரு முறையும் நான் ஒவ்வொரு ராசிக்கும் இன்னைக்கு கோபப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். மனைவிட்ட கோபப்படாதீங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க கிட்ட கோபப்படாதீங்கன்னு. இன்றைய தினம் உங்க கீழே வேலை பார்க்குறவங்க கிட்ட நீங்க கோபப்படாதீங்க. நீங்க ஒரு நிறுவனம் வச்சிருக்கிறீங்க, உங்ககிட்ட ஒரு முப்பது பேர் வேலை செய்யறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கோபத்தை காட்டக்கூடாது. வேலை செய்யலைன்னா திட்டி தானே ஆகணும் அப்படின்னா எனக்கு புரியுது, நீங்க திட்டலாம், ஆனா கடுமையான வார்த்தைகளெல்லாம் பயன்படுத்தக்கூடாது. உதாரணமா சொல்றேன், ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் சொன்னாரு, அவர்கிட்ட வேலை பார்க்கிறவர் வந்து இதை திட்டிட்டார், இது கூட நீ பண்ண மாட்டியா, கேட்பாங்க தானே, முதலாளினா கேட்க தானே செய்வாங்க, இந்த வேலையை கூட உன்னால செய்ய முடியாதான்னா அவர் போய் புகார் கொடுத்துட்டார். என்ன தெரியுமா, எனக்கு இவர் மன உளைச்சலை கொடுக்கிறார் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நடந்துடக்கூடாது. அதனால இன்றைய தினம் நீங்க யார்கிட்டையுமே கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாதீங்க. அதுலயும் முக்கியமா உங்க கிட்ட வேலை பார்க்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலை பார்க்கிறவங்க கிட்ட கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தாமல், கோபத்தை காட்டாமல் நிதானமாக இருக்க வேண்டிய நாள் இன்றைய தினம். அடுத்ததாக மீனராசி நேயர்களுக்கு. மீனராசி நேயர்களுக்கு வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். குழந்தைங்களுக்கு எக்ஸாம் வேற முடியுதா, தேர்வு முடியக்கூடிய காலகட்டம். நம்ம வெளியூர் போகலாம், சுற்றுலா போகலாம், அல்லது வெளிநாடு சுற்றுலா போகலாம். இப்படி வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போவதற்கான திட்டமிடுதல் அது வெற்றிகரமாக நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. நிச்சயமா இந்த நாள்ல நம்ம ஒரு வெளி மாநிலம் போகலாம், வெளிநாடு போகலாம், அதுக்கான முயற்சிகள் பண்ணலாம் அப்படின்னு நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அது வெற்றி அடையக்கூடிய நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு அமைகிறது. பனிரெண்டு ராசிகளுக்கும் இன்றைக்கு பொதுவான பலன் என்ன அப்படின்றத பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் sumathi sri.